எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு சொல்ல போகிற விஷயம் சிலாக்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயமாக இருக்கலாம். சிலருக்கு இதுதான் புதுசாக நீங்கள் இன்றைக்கு கேள்விப்படுறதாக இருக்கும். இதில் சில விஷயங்களை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டி இருக்குது. நான் சொல்கிற இந்த விஷயத்தில் அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். சுலகு தனக்கு தனக்கு என்றதும் படக்கு படக்கு என்று அடிச்சுதாம் என்பார்கள். அது போலத்தான் இந்த ரோபோவுக்கு வந்த சோதனை. சவுத் கொரியாவில் Robo ஒன்று தற்கொலை செய்து கொண்டதாம். அதாவது தன்னைத்தானே அழித்து கொண்டது. காரணம் தனக்கு வேலை கூடிவிட்டது என்பதுதானா. பெண்கள் அதிலும் குறிப்பாக வெளியில் வேலைக்கும் போய்க்கொண்டு வீட்டு வேலைகள், சமையல், துவைத்தல், வீடு வாசல் பெருக்குதல், பாத்திரம் கழுவுதல், பிள்ளைகளை கவனித்து கொள்ளுதல், வீட்டில் இருக்கும் வயதானவர்களை கவனித்து கொள்ளுதல் என்று அதிகாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை வேலை செய்யும் பெண்கள் ஆண்டாண்டு தோறும் அழுது புலம்புவது தங்களுக்கு வேலை கூடிவிட்டது என்பதுதான். ஒரு யந்திரம் ரோபோவாலேயே இப்படி இந்த வேலைகளை செய்ய முடியாமல் தன்னைத்தானே அழித்து கொண்டதென்றால் சதையும் உயிரும் உள்ள பெண்களின் நிலையில் இருந்து யோசித்து பாருங்கள். இனிமேலாவது வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பெண்களுக்கு உதவி ஒத்தாசை செய்து அவர்களுடன் சேர்ந்து சமைப்பது, வீட்டை சுத்தம் செய்வது, பொருட்கள் வாங்குவது, அது மட்டுமல்லாமல் வாரத்தில் ஒரு நாளாவது அந்த பெண்ணை எந்த வேலையும் செய்ய விடாமல் அவளுக்கு பிடித்தவாறு இருக்க விடுங்க. தூங்குறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது போன்றவற்றை உதாரணமாக சொல்லலாம். அந்த பெண் தனக்கு விருப்பமானதெல்லாம் செய்து ரெஸ்டாக இருக்க விடுங்க. பெண்கள் வீட்டின் கண்கள், அதை குருடாக்கி விட்டால் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா சில பெண்களே பெண்களுக்கு வேலைகளை கூட கொடுத்து கொண்டிருப்பாங்க. அதாவது கல்யாணம் முடிச்சு செல்ற பெண்கள் மாமியார் மாறால தொடர்ந்து வேலைகளை செய்ய சொல்லி மாமியாரும் சரி மச்சால்மாரும் சரி தொடர்ந்து அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கொண்டிருப்பாங்க. கணவன் ஒரு பக்கத்தால், பிள்ளைகள் ஒரு பக்கத்தால், மாமா மாமி ஒரு பக்கத்தால், அந்த வீட்டில் இருக்கிற மற்றவர்கள் ஒரு பக்கத்தால், இப்படி அந்த பெண்ணையை போட்டு வேலை வேலை வேலை, இதுக்கும் வெளியிலையும் போய் உழைச்சி கொண்டும் காசும் கொண்டு வரணும். அதே நேரம் வீட்டிலையும் அதே 3 நேரம் சாப்பாடு, தோயல், அதுகள் இதுகள் எல்லாமே செய்ய வேணும். இப்படியும் வேலை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. உண்மையில பெண்கள் வந்து அதாவது கல்யாணம் முடிச்சு போனா அதுவும் கூட கணவன்மார் வீட்டில் போய் வாழ்கிற பெண்களை வந்து சம்பளம் இல்லாத வேலைக்காரி ஒரு ஆள் வீட்டுக்கு வர மாதிரி தான் நடத்துறது. காலையிலிருந்து இரவு மட்டும் அந்த வீட்டில் அவங்களோட அம்மா செஞ்சு கொண்டிருப்பாங்க. இப்போ மனைவி வந்தோடனே காலையிலேருந்து இரவு மட்டும் மனைவி தான் எல்லாம் செய்யணும். அந்த மாமியார் கூட உதவியை ஒத்தாசை செய்ய மாட்டாங்க. இவ்வளவு நாளும் செஞ்சு கொண்டு அப்பாடா சம்பளம் இல்லாமல் ஒரு வேலைக்காரி வந்துட்டாண்ட மாதிரி தான் விட்டுட்டு இருப்பாங்க. வேரோட புடுங்கி கொண்டே வேறு இடத்துல நடுற மாதிரி நட்டா அங்கேயும் எப்ப பிறந்த வீட்டில் இருந்த மாதிரி சில பெண்கள் வந்து ஆகிலும் சொகுசு தன்மையை எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லை, அவர்களுக்குண்டு சில கல்யாணம் முடிச்சு போனா கடமை இருக்கு. புதுசா ஆஃபீஸுகளுக்கு வேலைக்கு போனா அங்க போய் அந்தந்த புது புது ஆஃபீஸுகளுக்கு வேலை மாறி போகேக்கல அந்தந்த அலுவலகத்துல தார கடமைகளை நாங்கள் சரிவர செய்யற மாதிரி கல்யாணம் முடிச்சு ஒரு இடத்துக்கண்டு போகேக்கல அந்த இடத்துல வர பொறுப்புகளை நாங்கள் ஏற்று சரிவர செஞ்சு கொண்டு போக வேணும். இதை சில பெண்கள் அந்த உணர்றது இல்லை. சில பெண்கள் இன்னும் புருஷன் மேரிட்ட வேலை சொல்லி கொண்டு சொகுசா இருக்கிறதுக்கு இப்படியும் பார்க்குறாக்களும் இருக்கிறாங்க. ஆனா அது வெகு சிலராகத்தான் இருப்பாங்க. அதுவும் சில ஆட்கள் சில நேரங்களில் கொஞ்ச காலம் அப்படி இருந்துட்டு அப்புறம் பிள்ளைகள் அப்படி என்று வரையக்கள வேலைகளில் ஈடுபட்டுடுவாங்க. ஆனா அதிகமான பெண்கள் வந்து எங்களோட அம்மா மேல எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிகமான பெண்கள் வந்து குடும்ப பொறுப்பு, ஆஃபீஸ் பொறுப்பு, வெளி வேலைகள், பிள்ளைகளோட வேலைகள், இப்படி எல்லா விஷயத்திலும் அவர்களது 100க்கும் மேலான வீதத்தை கொடுத்துத்தான், தங்களோட பங்களிப்பை கொடுத்துத்தான் அந்த ஒரு வேலையை செஞ்சு கொண்டு போறாங்க. அவங்களுக்குண்டு ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கிற நேரம் இல்லை. ரிலாக்ஸ்டா கொஞ்சம் படுப்போம்னு சொல்லி அவங்க வெளிக்கிடைக்குள்ள கூட அம்மா தேத்தனி வேணுமென்று யாராவது ஒரு பிள்ளை போய் கேட்டால் அவ அதை விட்டுட்டு நித்திரையை விட்டுட்டு எழும்பி போய் அந்த தேத்தனியை ஊற்றித்தான் கொண்டு வந்து கொடுக்குறா என்ன. அதே மாதிரி பெண்களும் தெரிஞ்சு கொள்ளணும் வேலைகளை சமமாக பங்கிட்டு கொடுக்கறதுக்கு. பிள்ளைகள் ஒரு வயசுக்கு மேலே வந்த பிறகு அவங்கவுங்க தாங்கள் தாங்கள் தங்கட தங்கட உடுப்புகளை துவைக்கிறதுக்கும், தங்கட தங்கட ஒரு தேத்தனியை ஊத்துறதுக்கோ, இல்லாட்டி ஒரு தோசையை சுடுறதுக்கோ, இன்றைக்கு ராத்திரி இரவு சாப்பாடை நீங்க செய்யுங்க, நீ செய் அப்படின்னு சொல்லி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி அவர்களுக்குண்டு அந்த வேலைகளை நீங்க ஒப்படைக்க வேணும். இன்றைக்கு ராத்திரிக்கு இரவு சாப்பாடை என்ன மானுட்ட கொடுங்கோ, நாளைக்கு இரவு சாப்பாடை சரி இன்றைக்கு நீ நிற்கிறா, இன்றைக்கு ராத்திரி சாப்பாடை நீ செய்யணும்னு சொல்லி மகள்கிட்ட கொடுங்கோ. இப்படி எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுங்கோ. எல்லாரும் எல்லா வேலையும் பழகுற மாதிரி இருந்தா அது வந்து அவங்களுக்கும் பிற்காலத்துக்கும் உதவும். அதே நேரம் ஆண்களும் போற இடத்துல ஆண்களும் கல்யாணம் முடிச்சு போய் பெண்கள் தான் ஏதோ வேலை செய்யும் இயந்திரம் என்ற மாதிரி வேலைகளை வாங்காம ஆண்கள் கூட கல்யாணம் முடிச்சு போற நேரம் மனைவிட்டு சொல்லுவாங்க, இன்றைக்கு நீ ஒரு நாளைக்கு ஓய்வு எடு, நான் சமைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லாட்டிக்கு நீ சமைச்சா நான் பாத்திரம் கழுவுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடுப்பை துவைச்சா நான் காய போடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி பங்கிட்டு செஞ்சு கொண்டு போவாங்க. இப்ப நிறைய பேர் அப்படி பங்கிட்டு தான் செஞ்சு கொண்டு போறாங்க. ஆனாலும் எங்களோட சமுதாயங்கள்ல வந்து ஆனாலும் பெண்கள் என்றா எல்லா வேலைகளையும் பெண்களை போட்டு அந்த என்னென்று சொல்றது, அந்த எவ்வளவு எவ்வளவு அவங்களுக்கு கஷ்டப்படு கொடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வேலை வாங்குறத சமுதாயத்துல நாங்கள் நிறைய பேர் அப்படி பார்க்குறோம்.
அதனால இனிமேலாவது இந்த Robo, உயிரே இல்லாத அந்த ரோபோவே தன்னை அழிச்சு கொண்டதுன்னு சொல்லி சொன்னா பெண்களோட தைரியத்தை தான் நாங்கள் பாராட்டணும். பெண்ணாக பிறப்பதுக்கு மாதவம் செய்திட வேணும் என்று சொல்லுவாங்க. உண்மையில அது ஒரு வரம். பிள்ளைகளை பெறதே அது ஒரு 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 மறு பிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வலியும் வேதனையும் உலகத்துல கை காலை வெட்டுனா கூட அவ்வளவுத்துக்கு வேதனையை அனுபவிக்கிற மாதிரி இல்லை. அந்த அப்படியான வலிகளை தாங்கி கொண்டு பிள்ளைகளை பெற்றுட்டு வீட்டுக்கு வந்தா கூட சில வேளை யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. முதலாவது ஒரு பிள்ளை இருக்கும், அந்த பிள்ளைண்ட வேலையும் செய்யணும், பிறந்த பிள்ளையும் பார்க்கணும், தண்டை உடம்பையும் பார்க்கணும், வீட்லையும் சமைக்கணும். இப்படி கூட பெண்கள் வந்து தங்களோட உடம்பையும் மனசையும் புண்ணாக்கி ரணமாக்கி கொண்டே போறாங்க. இப்படி எத்தனையோ பெண்கள் பாவப்பட்ட பெண்களாகவும் இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து இந்த பெண்களோட வாழ்ற மெட்டவங்க தயவு செய்து அந்த பெண்களுக்கு சில ரிலாக்ஸ்டான டைம், ஓய்வு நேரங்களை கொடுத்து அவங்களோட மனசுக்கு மதிப்பை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில வந்து என்னடா கல்யாணம் முடிச்சு போனோம்னா அவங்களோட சில ஆட்கள் கல்யாணம் முடிச்சு போனோன்னு தங்களோட வாழ்க்கையை முடிஞ்சுதுன்று நினைக்கிறாங்க. இவ்வளவுதான், இனி என்ன மிச்சம், தங்களுக்கு தங்களை அழகப்படுத்தி கொள்றது இல்லை, தங்களுக்கு வேண்டிய உடுப்புகள் உடுத்தி கொள்றது இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு தங்களை கவனிச்சு கொள்றதே இல்லை சில பெண்கள். அந்த அப்படி இல்லாமல் அந்த பிள்ளைகள் அவங்களும் ஒரு மனிதர் தான். பெண்கள்ன்றது ஒரு ரத்தமும் சதையும் உள்ள மற்றவர்களை போல ஒரு மனிதர்கள் தான். அதை உணர்ந்து அவர்களுக்கான ஸ்பேஸையும் கொடுத்து அவர்களுக்கு உதவியாக இருந்தீங்கள் என்று சொன்னால் உண்மையில் அது மெச்சப்பட வேண்டிய விஷயம்தான். நான் சொன்ன இந்த விஷயத்தை அவரவருக்கு தொப்பி அளவாக இருக்கிறார்கள் போட்டுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.